பேசியிருந்தா பிசிஆர் வழக்கு போட்டிருப்பாங்க. என்னது பிசிஆர்? கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த தமிழக அரசும் மத்திய அரசும் சேர்ந்து இந்த பிசிஆர் எல்லாமே ஒரு சமநிலை சம அப்படி இப்படி சமூக நீதி அப்படின்றீங்களா? அப்போ எல்லா சமூக நீதினா பிசிஆர் சட்டத்தை எல்லாத்துக்கும் அந்த சட்டத்தவே தடை பண்ணி எல்லாம் ஒரே சட்டம் தான் அப்படின்னு கொண்டு வரணும். கொண்டு வந்தாத்தே இந்த மாதிரி வந்து கொள்ளைகள் இந்த மாதிரி கஞ்சா போதைப் பொருள் கஞ்சா எப்படிப்பா ஒரு தமிழகத்தை தடை செய்யப்பட்ட பொருள் எப்படி கஞ்சா விதைக்கிறவனும் தெரியும், கஞ்சா சேல்ஸ் பண்ணுறவனும் தெரியும், போதைப் பொருளை பரவிக்கிட்டே இருக்கு. இளைஞர்கள் அடிச்சு வன்முறை செய்யறான், கொலை பண்ணுறான், இந்த எல்லாமே பண்ணுறான். இந்த மாதிரி வந்து நடந்துக்கிட்டே இருக்கு, நடக்காமலாம் கிடையாது. இதுவும் காவல்துறை கண்டும் காணாமலும் வேடிக்கை பார்த்து மாமூல் வாங்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து இந்த பிசிஆர்.